பாக்கிய சனி, அஷ்டம சனி விலகுது. எட்டுல இருந்து சனி சந்திரன் ஆட்சி பெற்ற ராசிக்காரங்க ரொம்ப மன வருத்தத்துல இருந்திருப்பீங்க. இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, இந்த சனியால எனக்கு இது நடக்கலை அது நடக்கலை, ஹெல்த்தில் பிரச்சனை, வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தடுக்கி விழுந்துட்டேன், கால் அடிபட்டுச்சு, அப்பாடா எப்படான்னு வரும். அதெல்லாம் வந்து படிப்படியாக வரும். குறிப்பாக ஜூன் மாசத்திலிருந்து இன்னும் அனுகூலம் ஏற்படும், சுபவிரயம் ஏற்படும், பழைய கடன்கள் பைசல் ஆகும், மனதில் இருந்த பாரங்கள் குறையும், தேக உறக்கத்தில் ரொம்ப நாளாக உபத்திரம் கொடுத்திருந்த ஒரு நோய் வந்து பரிபூர்ணமாக விலகக்கூடிய காலகட்டம் இந்த சனி பயிற்சி. சர்ஜரி பண்றதோ அல்லது நல்ல மருந்துகள் மாற்றி கிடைப்பதோ நல்ல டாக்டர்கள் கிடைப்பதோ, திடீர்னு ஒரு நண்பர் வந்து வேணாம் வேணாம் இந்த டாக்டரை பாரு உனக்கு எல்லாம் சரியாயிடும்ட்டு நம்பிக்கை இல்லாம போவீங்க. ரொம்ப நாளா பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா படாத பாடு படுத்துட்டு இருப்பீங்க, டக்குன்னு சரியாயிடும். அதே போல ரத்த பந்த உறவுகளில் ஏற்றம் ஏற்படும், பழைய கடன்கள் பைசல் ஆகும், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், எதிரிகள் பலம் இழப்பார்கள், இவர் சத்ரு ஜெயம் ஏற்படும், கோர்ட்டு வழக்குகளில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும், மரண பயம் நீங்கும், உத்தியோகத்தில் அனுகூலம் ஏற்படும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும், வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறுவீர்கள். வார்த்தைகளில் மட்டும் தேன் தடவி வார்த்தை மிக மிக முக்கியம். ஏன்னா பாகிஸ்தானத்துல தான் கேது வர்றாரு, அதனால திட்டுறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, இதை மட்டும் கொஞ்சம் கடகராசிக்காரங்க அடக்கி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். குடும்பத்திலும் சரி வெளியிடத்திலும் சரி தேவையில்லாத டென்ஷன் வேணாம். ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போயிட்டு வருவது, ஒரு கிலோ பசு நெய் கொடுக்கறது, ஐம்பது கிராம் விபூதி கொடுக்கறது, ஐம்பது கிராம் குங்குமம் கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி அந்த விபூதி குங்குமம் பாதத்தில் வச்சு எடுத்துன்னு வந்தாவே போதும். அதுக்கு அர்ச்சனை பண்ணணும், இதெல்லாம் சங்கல்பமே வேணாம். ஜாலியாக போய் கொடுத்துட்டு நெய்யை தீபத்துக்கு கொடுங்க, குருவை பிடிச்சு கொள்ளுங்கள், மகான்களை பிடித்துக் கொள்ளுங்கள், அனுகூலமான அமைப்பு ஏற்படும். தேகாரோக்கியத்தில் மட்டும் அலட்சியமாக இருக்காதீங்க. மருந்து மாத்திரையை சரியா எடுத்துக்கோங்க. விரயம் அதிகமாக இருப்பதனால் புதன்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள சாப்பாடும் எலுமிச்சை பழ ஊறுகாவும் ஒரு ஏழைக்கு தானம் கொடுக்க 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 சுபிட்சம் ஏற்படும். அஷ்டமங்கலத்தினுடைய அனுகூலம் ஏற்படும், அஷ்டலட்சுமியுடைய கடாட்சம் ஏற்படும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும், மரண பயம் நீங்கும், ரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் நீங்கும், பெற்றோர் பெரியவர்களுக்கு யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான சனிப்பெயர்ச்சி. அதே சமயம் பெற்றோர்களுடைய தேக ஆரோக்கியத்தை மட்டும் கவனமாக பார்த்துக் கொள்வது மிக மிக முக்கியம்.